வணக்கம், நான் விரேச்சல் தீபிகா, தேர்ட் பிகாம். இன்றைய செய்தி: ஜொலிக்கும் போரா குகை. ரயில் மெதுவாக மலையில் ஊர்ந்து சென்றது. திடீர் திடீரென்று சிறு சிறு அருவிகள், ஓடைகள், சுரங்கங்கள், பாலங்கள் தோன்றி மறைந்து கொண்டே இருந்தன. ஜன்னல்களை விட்டு கண்கள் அகலவே இல்லை. ஒவ்வொரு சுரங்கத்தை கடக்கும் போதும் குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் உற்சாக குரல் கொடுத்தார்கள். யாரும் இறங்கும் இடம் எப்போது வரும் என்று கேட்கவில்லை. எவ்வளவு சுவாரஸ்யமாக காட்சி விருந்தை படைத்திருந்த பயணம். அரக்கு பள்ளத்தாக்கில் இதமான குளிரிலும் ஊசி துளிரிலும் சுற்றி தீவிர அலர்த்தியான அனுபவமான இருந்தது. ஆந்திர பிரதேச சுற்றுச்சூழல் கழகம் ஏற்பாடு செய்திருந்த சிறப்பான மதிய உணவுக்கு பிறகு போரோ குகை அடைந்தோம். அனந்தகிரி மலையில் பதினைந்து கோடி ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கிய இந்த போரோ குகைகள் சுண்ணாம்பு பாறைகளை கோஸ்தானி நதியின் நீர் தொடர்ச்சியாக உருவெடுத்து பிழைந்து நீரில் உள்ள ஹைமிக் அமிலம், கனிமங்கள் எல்லாம் சேர்ந்து சுண்ணாம்பு பாறைகளை கரைத்தன. ஆதலால் தான் குகை கூரையில் வடிந்த நிலையில் சுண்ணாம்பு பொருட்கள் தொங்கிக் கொண்டிருக்கின்றன. நூறு மீட்டர் அகலமும் எண்பது மீட்டர் உயரமும் கொண்ட இந்தியாவின் மிகப்பெரிய குகைகளில் இதுவும் ஒன்று. போ ஆ கிபி ஆயிரத்தி எட்நூற்றி ஏழாம் ஆண்டு பிரெஞ்சை சேர்ந்த நிலவியலாளர் வில்லியம் கிங் ஜார்ஜ் போரா குகையை கண்டறிந்தார். பத்து மலை குகையை காண பல நூறு படிகள் ஏறி சென்று எங்களுக்கு நிலத்துக்கும் கீழே சில நூறு படிகள் இறங்கி செல்லும் விதத்தில் இருந்த போரா குகை ஆச்சரியத்தை அளித்து மொத்த எழுநூறு படிகள் ஏறி இறங்க வேண்டும் என்பதால் வயதானவர்கள், சுவாச பிரச்சனை உள்ளவர்கள் குகைக்குள் செல்ல வேண்டாம் என்றார்கள். போரா குகையின் வாயில் இருந்து பார்த்தாலே கீழே மென்மையாக ஓடிக்கொண்டிருக்கிற கோஸ்தானி நதி. ஒரு காலத்தின் பாறைகளை உடைத்து செல்லும் ஆற்றல் கொண்ட கோஸ்தானி இன்றும் நீரும் குறைந்து அகலமும் குறைந்து ஓடை போல காட்சி தந்து வருந்து வருத்தமாக இருக்கிறது. ஆனாலும் மரங்களுக்கு இடையே தெரிந்து நதியின் அழகு எல்லாரையும் நிற்க வைக்கிறது. படிகளில் நின்று கொண்டு கீழே பார்த்தால் மிகப்பெரிய குகையின் வாயில் பிரமிக்கக்கூடியது. வெளிச்சமில்லை என்றால் குகையின் அழகை ரசிக்க முடியாது. நிலப்பகுதியில் அரை இருள், கூரையில் அங்கங்கு வண்ண விளக்குகள், பாறை குழம்புகள் வடிந்த நிலையில் தொங்கிக் கொண்டிருந்த காட்சி அத்தனை அற்புதம். பல கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் உருவான குகையில் நின்று கொண்டிருக்கிறோம் என்பதே பரவசமாக இருந்தது. குகையின் மேற்பகுதியை பார்ப்பதற்கு படிகளில் ஏற வேண்டும், கீழ்ப்பகுதியை பார்ப்பதற்கு வேண்டும். படிகள் இறங்க குகைகள் யாரெல்லாம் வந்திருக்கிறார்கள் என்று சில இடங்களில் ஆகாயம் ஒன்றிரண்டு மரங்களும் எட்டி பார்த்து கொண்டிருந்தன. அங்கங்கு நின்று குகையின் அழகை பார்த்தபடி மெதுவாக படியேறினோம். குகையின் உச்சியில் ஒரு லிங்கம் இருந்தது. கீழ்குகை இன்னும் சுவாரஸ்யம் கூட்டியது. சுவர்களில் பாறை இடுக்குகளிலும் இருந்து நீர் கசிந்து கொண்டிருந்தது. இரண்டு பாறைகளுக்கு இடையே குனிந்து ஒடுங்கி சென்றது. சாகச உணர்வை தந்து ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு வடிவத்தில் காணப்பட்டது. கரையின் மேற்பகுதியில் சிவன், பார்வதி, தாய் குழந்தை, மனித முலை, முதலை தாயுடன் கூடிய துறவிகளின் உருவங்கள் தெரிவதாக காட்டினார்கள். ஒரு சில இடங்களில் அவர்கள் சொன்ன உருவங்கள் ஓரளவு தெரிந்தன. இவை அன்றி வேறு சில உருவங்களும் நினைத்து கொண்டு உற்று பார்த்தால் அவையும் தெரிந்தன. இதற்கெல்லாம் கோஸ்தனி நதிதான் நன்றி சொல்ல வேண்டும். மஞ்சள், நீலம், பச்சை, சிவப்பு, மெஜந்தா வண்ணம் விளக்குகளில் வெளிச்சத்தில் எடுக்கப்பட்ட ஒளிப்படங்கள் குகையின் அழகை கூடுதலாக காட்டின. நேரம் கரைந்ததே தெரியவில்லை. வேறு வழியின்றி குகை விட்டு வெளியே வந்தோம். குகை தரிசனம் வாழ்நாள் அனுபவம் என்பதால் குகைக்குள் செல்ல இயலாதவர்கள் கூட முழுவதுமாக சுற்றி பார்க்காவிட்டாலும் வாயில் வரையாவது சென்று அவசியம் பார்த்துவிட வேண்டும். தற்போது விசாகப்பட்டினத்திலிருந்து அரக்கு பள்ளத்தாக்கில் செல்ல கண்டாலியானா விஸ்டாடோம் ரயில் பெட்டிகள் உள்ளன. கூடுதல் வசதிகளுடன் கட்சி காட்சிகளை காண முடியும். நன்றி.